அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு மார்ச் மாசம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளைய நாள் அதிசக்தி வாய்ந்த அபூர்வமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற குறிப்பிட்ட இந்த 2 மணி நேரத்துக்குள்ள இப்ப நான் சொல்ல போற ஒரே ஒரு வார்த்தைய மட்டும் 3 முறை நீங்க எழுதினாலே போதும், உங்க வீட்ல கட்டுக்கட்டா பணம் சேர ஆரம்பிக்கும். ஒரு சில மணி நேரத்திலேயே உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அந்த அளவுக்கு உடனடியா நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. பொதுவா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா இந்த நாள் சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கும் சுக்கிர பகவானோட அதிதேவதையான மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைய நாள்ல சந்திர கிரகணம் நமக்கு இருக்கு. இந்த சந்திர கிரகணம் நாளைக்கு நமக்கு இந்தியால தெரியாது. இருந்தாலும் நாளைய நாள்ல இருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தோட அந்த கதிர்வீச்சு அதோடைய தாக்கம் ஓரளவுக்கு நமக்கு இருக்கும். பொதுவா இந்த கிரகணம் இருக்கக்கூடிய நேரத்துல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கும் பல மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். அந்த வகையில கிரகணம் இருக்கக்கூடிய நேரம் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மாசி மாசத்தோட பௌர்ணமி நாளைக்கு மத்தியானம் 12:57 தான் முடியுது. அந்த வகையில ஒவ்வொரு அமாவாசையும் பௌர்ணமியும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரம் நாளைக்கு நமக்கு மத்தியான நேரத்துல இருக்கு. சோடசக்கலை நேரம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா மொத்தமா 15 திதிகள், அதாவது அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும், பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் 15 திதிகள் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். 16வதா இருக்கக்கூடிய திதி தான் இந்த சோடசக்கலை திதிய நாம கலைன்னு சொல்லுவோம். இந்த சோடசக்கலை நேரம் 5 வினாடிகள் மட்டும்தான் இருக்கும். இந்த 5 வினாடிகள் எப்ப வருதுன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அந்த வகையில அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடியறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடியும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 1 மணி நேரத்தையும் நாம சோடசக்கலை நேரமா கணக்குல எடுத்துக்கிறோம். இந்த 2 மணி நேரத்துல நம்ம மனசுக்குள்ள என்ன நினைச்சாலும் நாம என்ன வரம் கேட்டாலும் அது நிச்சயமா நமக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி இன்னைக்கு பலன் அடைஞ்சவங்க நிறைய பேரு. சித்தர்கள் பயன்படுத்தின நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். அந்த வகையில நாளைய நாள்ல வரக்கூடிய சோடசக்கலை நேரத்துல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய டைம்ல தான் இந்த சோடசக்கலை நேரமும் நமக்கு வருது. அடுத்ததா இந்த சோடசக்கலை நேரம் சுக்கிரஹோரை நேரத்துல நமக்கு வர்றது இன்னமுமே விசேஷமானது. இந்த சோடசக்கலை நேரம் நாளைக்கு எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா காலையில 11:57 ஆரம்பமாகி மத்தியானம் 1:57 வரைக்கும் நமக்கு இருக்கு. இந்த டைம்ல மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் நமக்கு சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா தினமுமே நமக்கு அபிஜித் முகூர்த்தம் வரும். பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு இணையான பலன்களை கொடுக்கக்கூடியதுதான் அபிஜித் முகூர்த்தம். ஒரு மாசத்துக்கு ஒரு முறை அபிஜித் நட்சத்திரம் வரும். அதுக்கான பதிவை நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மறைந்து போன நட்சத்திரமான அந்த அபிஜித் நட்சத்திரத்தை கிருஷ்ணர் அவரோட மயில் இறகுல மறைச்சு வச்சிருக்கிறனால அந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு இணையான பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த அபிஜித் முகூர்த்தம் தினமுமே நமக்கு வரும். காலையில 11:45 இருந்து 12:15 வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கும். தோராயமா மத்தியானம் 12:30 மணி வரைக்கும் நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். அந்த வகையில நாளைக்கு வரக்கூடிய சோடசக்கலை நேரத்துல சந்திர கிரகணம், சுக்கிரஹோரை நேரம், அபிஜித் முகூர்த்தம் இப்படி பல சிறப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வரவே வராது. அதனால இந்த நாளை தவற விடாம இப்ப நான் சொல்ல போற எளிமையான பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா ஒரு சில மணி நேரங்கள்ல நல்ல பலன் எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் சொல்ல போனா யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது உங்க வீட்டுல இருந்து நீங்க ஒர்க் பண்ற இடம், அதாவது ஆபீஸ்ல இருந்து, அடுத்ததா உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் நீங்க செய்யலாம். அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்க ஒர்க் பண்றீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலைய மட்டும் உங்க கூடவே ஆபீஸ்க்கு எடுத்துட்டு போங்க. இப்ப நான் சொன்ன சோடசக்கலை நேரத்துல உங்க ஆபீஸ்ல இருந்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட சோடசக்கலை நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்க வேண்டாம். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, கடன் தீர மாட்டேங்குது, வீட்டுல வீண் விரைய செலவுகள் அதிகமா இருக்கு, இந்த மாதிரி எந்த ஒரு எண்ணத்தையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க. ஏன்னா சோடசக்கலை நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த மாதிரியான எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ள இருந்தா அதுவே தான் நமக்கு திரும்ப திரும்ப நடக்க ஆரம்பிக்கும். அதனால நேர்மறையான எண்ணத்தோட இந்த 2 மணி நேரம் ஃபுல்லாவே நீங்க இருக்கிறதுக்கு பாருங்க. சரி, இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலுக்கு நடுவுல நான் கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தை, அதாவது மணிங்கிற வார்த்தைய 3 முறை 3 டைம்ஸ் மட்டும் நீங்க எழுதினா போதுமானது. மணின்னு சொல்லி இங்கிலீஷ்லயும் எழுதலாம், பணம்னு சொல்லி தமிழ்லையும் நீங்க எழுதலாம். பிரியாணி இலை நமக்கு சின்ன சைஸ்ல தான் கிடைக்குங்கிறனால முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதா எழுதிக்கிறதுக்கு பாருங்க. இப்படி இதை எழுதி முடிச்சுட்டு இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்ப பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு சிலருக்கு கற்பனை பண்ணி பாக்குறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். இப்படி கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறவங்க பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்க சொல்லுங்க. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க நான் எப்பயுமே சொல்ற மாதிரி 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money magnet, I am rich இந்த மாதிரி கூட நீங்க சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் சொன்னதுக்கு அப்புறமா இந்த பிரியாணி இலையை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல பர்ஸ்லயோ பீரோலையோ நீங்க வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ஒரு மாசம் வரைக்கும் இந்த பிரியாணி இலை அப்படியே இருக்கட்டும், நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. ஒரு மாசம் கழிச்சு இந்த பிரியாணி இலையை எடுத்து ஒண்ணு எரிச்சிருங்க, அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. நாளைக்கு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலனை கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.